எல்லோருக்கும் தெரிந்த விடயமே. கடந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலிருந்து இங்கு புற்றுநோய்க்கான சிகிச்சைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஆனால் இவற்றை நவீனமயப்படுத்துவதற்காக எமக்கு பல வகைகளில் பண வசதிகள் தேவைப்படுகின்றன. இதற்காக தென்னிலங்கையில் தேவேந்திர முனையிலிருந்து பலர் யாழ் பருத்தித்துறை முனை வரை நடந்து வந்து பல லட்ச காசுகளை பெற்று எமக்கு நவீனமயப்படுத்துவதற்கு உதவி செய்யவிருக்கிறார்கள். ஆகவே இதில் முழு சமூகமும் மூன்று இன சமூகத்தினரும் இதில் பங்கேற்கின்றார்கள். இது ஒரு நல்லெண்ணத்தின் சமிஞ்சையாக நாங்கள் கருதலாம். இதை இங்கிருந்தும் நாங்கள் ஒரு தொடர்பை ஏற்படுத்துவதற்காக இன்று ஸ்ரீகாந்தன் அவர்கள் cycle மூலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு சென்று அவர்களுடன் இணைந்து கோல்ஃபேஸ் வரை வருவது ஒரு சிறந்த ஒரு முயற்சியாக நாங்கள் கருதுகிறோம். இதில் நாங்கள் சமூக வித்தியாசங்கள் இல்லாமல் இது ஒரு யாழ்ப்பாணத்தில் ஒரு சிறந்த ஒரு புற்றுநோய் சிகிச்சை நிலையம் அமைப்பதற்காக இந்த முயற்சி நடைபெறும் என்பதில் எமக்கு முழு நம்பிக்கை உண்டு என்பதை இங்கு கூறி